உங்கள் காலில் விழுந்து வர வைத்திருப்போம். நீங்க அன்னைக்கு வராம இன்னைக்கு எலெக்ஷனை நோக்கி நான் வந்து ஜெயிக்கணும், நாங்க தமிழ்நாட்டை வந்து பிஜேபி ஆள வேண்டும் என்று நீங்க வரீங்க. ஜாதி மதத்தை வச்சு பாசத்தை அன்பே நாங்க கொட்டல. மக்களை பார்த்து ஏழை பணக்காரன் எந்த ஒரு பாகுபாடின்றி ஜாதி மதம் கிறிஸ்துவன் இந்து எதுவுமே கிடையாது. அத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் நீங்க ஜாதி மதத்தையா பார்த்து கொடுத்தாங்க. நீங்க ஏன் வந்து ஜாதி மதத்தை பிரிக்கிறீங்க? ஜாதியை வச்சு அரசியல் செய்யல, மதத்தை வச்சு அரசியல் செய்யல. மதமே எங்களுக்கு வேண்டாம், அனைத்து கடவுளும் ஒன்று என்று நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். இதை வந்து இந்த மாதிரி வந்து தவறா பேசுவது பார்க்கிறோம். அரசியல் கட்சி தலைவர்கள் கேவலமா தப்பான வார்த்தைகள் பேசுறது, பொய்களை அள்ளி வீசுவது, நன்றி மறப்பது நன்று என்று நன்று அல்ல அன்றே மறப்பது நன்றுன்ற மாதிரி அவ்வளவு அசிங்கமான வார்த்தைகள் எல்லாம் பேசுறீங்க. இந்த மாதிரி வார்த்தை எல்லாம் அந்த அம்மா பேசவே கூடாது. என்னதான் பண்ண போறீங்க? என் சீரியலை இன்னும் மேம்படுத்துங்க, இன்னும் 40 சீரியல் எடுக்கணும் வர போறீங்களா? ரேடான் டிவியை மேம்படுத்துங்கன்னு கேட்கறதுக்காக பார்லிமெண்ட் போறீங்களா? நீங்க என்ன செய்ய போறீங்க? மக்கள் அரசியல் தலைவர்கள் லாக்கியற்றவர்கள் சார். இவங்களுக்கெல்லாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அந்த அந்த விஜயகாந்த் அவங்களுடைய மகன் விஜய் பிரபாகர் வந்துட்டு போகட்டும். விஜய் ஈவன் எங்க வீட்டில் கூட என் பொண்ணு வந்து நான் விஜய்க்கு தான் ஓட்டு போட போறேன்னு சொன்னா, விஜய் எங்கெல்லாம் என்ன தெரியும்? மக்களுடைய கஷ்டம் தெரியுமா? மக்கள் தினம் கஞ்சி சாப்பிட்றது தெரியுமா? குழந்தைங்க கஷ்டப்படுறது, குடும்ப கஷ்டம் தெரியுமா? ஒரு கேஸ் விலை தெரியுமா? என்ன தெரியும்? விஜய் எல்லாம் வந்து என்ன சார் பண்ண முடியும்?
நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
கிட்டத்தட்ட தேர்தல் நெருங்கிடுச்சு, இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்குது. கருத்து கணிப்புகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சில கருத்து கணிப்புகள் 40 திமுக கூட்டணி வெற்றி பெறுதுன்னு, சிலது மார்ஜினில் இருக்குன்ற மாதிரி அதிமுகவும் சில இடங்கள் வின் பண்ணும் அப்படின்ற மாதிரி. உங்களோட கருத்து என்ன?
சார், தேர்தல் கணிப்பு வந்து எப்பவுமே வந்து தேர்தல் கணிப்பை வந்து எடுக்க முடியாது. தேர்தல் கணிப்பை வந்து ஏன் எடுக்க முடியாதுன்னா, அப்படி தான் நம்ம போன முறைக்கு முந்தின முறை தலைவர் நிற்கும் போது கூட நம்ம வந்து திமுக வந்து வெற்றி பெறும்னு லாஸ்ட் டைம் நினச்சும் போது ஒரு திடீர்னு ஒரு மாற்றம் கடைசி நேரத்தில் வந்து என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்றுத்தில் மட்டும் தெளிவாக இருக்கும், 40ம் நாங்கள் வெற்றி பெறுவோம், 40ம் திமுக வெற்றி பெறும், 40ம் வந்து உதயசூரியன் வரும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். ஏனென்றால் எங்களுக்கு வேண்டியது, மக்களுக்கு வேண்டியது மதவாத கட்சிகளை வந்து உள்ள திரும்பவும் அனுமதித்தால் நாம் வந்து நம்மளுடைய சுதந்திரத்தை இழப்போம், ஜனநாயக சுதந்திரம் வந்து போயிடும், ஜனநாயகத்தை அழிப்பது போல் ஆகிவிடும். அதே போல் மைனாரிட்டிஸ்க்கு வந்து எந்த ஒரு சேஃப்டியும் கிடையாது. திரு பிரதமர், பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இங்கே சென்னை வந்துட்டு போனார். கிட்டத்தட்ட 2-3 முறை வந்துட்டார். இது அமித்ஷா அவர்கள் வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து தமிழ்நாடை வந்து குறி வச்சுட்டு தான் வராங்க. நான் அந்த தமிழ்நாடை வந்து இன்றைக்கி வந்து தேர்தல் நேரத்தில் நீங்கள் குறி வச்சுருக்கீங்க. ஏன் நீங்கள் இந்த தேர்தல் நேரத்தில் குறி வைப்பதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளட்டு வந்தது, கஷ்டத்தில் இருந்தோம், எவ்வளோ ப்ராப்ளமில் இருந்தோம், எத்தனையோ மக்கள் வந்து தண்ணியில் இருந்தாங்க, சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருந்தாங்க. அதனால் உங்கள் மக்களுக்கு நீங்கள் இதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு வந்து நீங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கலாமே. கேட்டால் நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. கொடுத்துட்டோம் வைக்கிறோம். ஏன்னா நீங்கள் அட்லீஸ்ட் வந்து கொடுப்பது வேறு, வந்து பார்ப்பது வேறு. நீங்கள் வந்து கொடுக்கறத வந்து அடுத்த கட்டத்தை வச்சுங்க. வந்து வந்து மக்களை நீங்கள் பார்த்தாலே போதும். மக்களை வந்து பார்த்து ஆறுதல் சொன்னாலே போதும். அவங்க மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் மேடம் தான் வந்திருந்தாங்க. அவங்க வந்து அந்த பக்கம் வந்தாங்க, இங்கேயே வந்து பார்த்துட்டு போனாங்க. அது வந்து சரியல்ல. அவங்களுடைய நடைமுறை வந்து ஏதோ சண்டை போடுற மாதிரியே வராங்க. எல்லாருக்கிட்டையுமே சண்டை போடுறது தான் அவங்களுடைய வேலை. நான் என்ன கேட்குறேன்னா, பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் அவர்களுடைய பணி என்ன? எங்களை பாதுகாப்பது தான் அவருடைய பணி. அவருடைய பணி என்ன? எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பது தான் பிரதமருடைய வேலை. அவருடைய பிரதமர் வந்து அவருடைய வந்து அவர் யார் வந்தாலுமே அவர் வரணும், பிரதமர் வரணும், பாரத பிரதமர் வந்து பார்க்கணும் மக்களை. உங்களுக்கு இந்த இடத்துல இந்த வெள்ளம் வந்திருக்கா, இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறீங்களா? ஹெலிகாப்டரில் மேலே பார்த்தா பத்தாது. மக்களை விட மக்களை வந்து நீங்கள் என்ன அந்த மாதிரி அன்றைக்கி வந்திருந்து இன்றைக்கி வந்திருந்தா நாங்கள் எல்லாம் பூ தூவி வரவேற்று அனைத்து தமிழ்நாட்டு மக்களும் உங்களை காலில் வந்து நாங்கள் வந்து வரவேற்றிருப்போம். உங்கள் காலில் விழுந்து வரவேற்றிருப்போம். நீங்கள் அன்னைக்கு வராமல் இன்றைக்கி எலெக்ஷனை நோக்கி நான் வந்து ஜெயிக்கணும், நாங்கள் தமிழ்நாட்டை வந்து பிஜேபி ஆள வேண்டும் என்று நீங்கள் வரீங்க. இதை வந்து சரி நீங்கள் வந்திருக்கீங்க மைனாரிட்டிஸ்க்கு நீங்கள் வந்து நான் வந்து இனிமேல் நான் மைனாரிட்டிக்கு நான் வந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்றதை நீங்கள் வந்து உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? நான் கேட்குறேன். மதவாத சக்திகள் உள்ளே வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? எந்த தலைவர்களுமே மதத்தை வச்சு அரசியல் செய்வது இது ஒரு அரசியலே கிடையாது. மதத்தை நோக்கி போவது இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்தியாவில், இந்த நம்மளுடைய நாட்டில் தமிழ்நாட்டில் எல்லா மதத்தினரும் சந்தோஷமாக ஒரு சண்டை சச்சரவின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து திரும்ப வந்து நாங்கள் இங்கே தான் வருவோம், நாங்கள் இங்கே தான் சொல்லுவோம், நாங்கள் இந்துத்துவா தான் எங்களுடைய இது. அப்போ மற்றவெல்லாம் என்ன? எல்லாருக்கும் ஒரே ரத்தத்தால் பிறந்தவர்கள் தான் சார் இந்த நாட்டினுடைய. நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் வந்து பாசத்தையும் அன்பையும் வந்து ஜாதி மதத்தை வச்சு பாசத்தையும் அன்பையும் நாங்கள் கொட்டலை. மக்களை பார்த்து ஏழை பணக்காரன் எந்த ஒரு பாகுபாடின்றி அனைத்து பேருமே நாங்கள் இங்கே எல்லாரும் பாசத்தையும் அன்பையும் கொட்டுபவர்கள் வந்து மனிதனாக நினைத்து தான் கொட்டுகிறோம். ஜாதி சமயத்தை பார்த்து இல்லை, உன்னுடைய ஜாதி என்னன்னு பார்க்கல, மதம் என்னன்னு பார்க்கல. இங்கே வந்து ஃப்ளட்டு டைமில் முஸ்லீம் வந்து மாஸ்கில் அத்தனை இந்துஸுமே அங்கே அடைக்கலம் கொடுத்துருந்தாங்க. நான் ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, நான் கிறிஸ்தவத்தில் சின்ன வயசுலேருந்து நான் வந்து கிறிஸ்தவ பெண்மணியாக இருக்கிறேன். நான் சொல்கிறேன். ஆனால் அந்த மாஸ்கில் அவ்வளோ பேரும் இந்துக்கள் அத்தனை பேருமே, இந்துக்கள்ன்றத மக்கள் அத்தனை பேருமே போயிருந்தாங்க. ஜாதி மதம் கிறிஸ்துவன் இந்து எதுவுமே கிடையாது. அத்தனை பேருக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க.
நான் ஏன் கிறிஸ்டியன் கோயில் கொடுக்கல, இந்து கோயில் ஏன் நம்ம ஏன் கிறிஸ்டியன் கோயில் கூட மாஸ்கில் கொடுத்தாங்கன்றேன். நடந்தது உண்மை, இந்த உண்மையை யாரும் மறுக்க முடியாது. அந்த மாஸ்கில் வந்து ட்ரிப்ளிகேட் மாஸ்கில் அத்தனை பேர், அத்தனை மக்கள் சாப்பாடு கொடுத்தபடியே இருந்தாங்க. அவங்கெல்லாம் நீங்கள் ஜாதி மதத்தையாக பார்த்து கொடுத்தாங்க. நீங்கள் ஏன் வந்து ஜாதி மதத்தை பிரிக்கிறீங்க? நீங்கள் ஏன் எங்களுக்குள்ள பிளவை உண்டு பண்ணுறீங்க? இதை தான் நான் கேட்குறேன். இந்த ஜாதி சமயம் இதெல்லாம் ஒழியணும். இதெல்லாம் ஒழித்து தான் தலைவர் அவர்களும், தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், இவங்க எல்லாமே ஜாதியை வச்சு அரசியல் செய்யலை சார். இந்த தமிழ்நாட்டில் ஜாதியை வச்சு அரசியல் செய்யலை, மதத்தை வச்சு அரசியல் செய்யலை. மதமே எங்களுக்கு வேண்டாம், அனைத்து கடவுளும் ஒன்று என்று நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்தவன் இந்து கோயிலுக்கு போகிறான், முஸ்லிம் இந்து கோயிலுக்கு வருகிறான், முஸ்லிம் கிறிஸ்துவ கோயிலுக்கு வருகிறார்கள். இங்கே எல்லோருமே வந்து ஒன்றா இருக்கிற இடத்துல ஒரு பிரிவினையை கொண்டு வந்து நாங்கள் இங்கே இந்த இதான் நாங்கள் பண்ணுவோம்னு சொன்னால் இந்த மாதிரி சக்திகளை அனுமதிக்கக்கூடாது, இந்த மாதிரி சக்திகள் வரக்கூடாதுன்றத ஒரே ஒரு காரணத்துக்காக தான் திமுகவுக்கு வாக்களிங்க, உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா இதற்கு ஒரே ஒரு வந்து இதுக்கு ஒரு ரிசல்ட் என்னன்னா, திமுகவுக்கு வாக்களித்தால் தான் ஜனநாயகத்தை காப்பாற்றப்பட முடியும் நம்மளால். அதனால் திமுகவுக்கு வாக்களிங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
எம்ஜிஆர் அவங்களாம் நம்ம வந்து தேர்தல் பரப்புரைனால மக்களை போய் சந்திப்பாங்க. ஆனால் இப்போ பிஜேபி தலைவர்கள் வந்து ரோட் ஷோன்னு ஒன்று புதுசாக ஒன்று பண்ணுறாங்க. இப்போ 3 சென்னைனா ஒரு டி நகர் ரோட்டில் மட்டும் ஒரு போனால் எல்லா ஓட்டும் வந்துடும்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது எப்படி மேடம் பார்க்குறீங்க?
இதை வந்து தவறான கருத்து சார். ரோட் ஷோ வந்து யார் போகிறது? ரோட் ஷோனா என்ன சார்? ரோட் ஷோனா ஏதோ ஒரு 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 ஒன்று அறிமுகப்படுத்துறது தான் ரோட் ஷோ. இவங்க தங்களை அறிமுகப்படுத்த போகிறாங்களா? எதுக்கு போகிறாங்க? ரோட் ஷோலாம் வந்து ஒரு அரசியல் கட்சிகள் இன்றைக்கி இதெல்லாம் புதுசாக இருக்குது. இன்றைக்கி வந்து புதுசாக நாங்கள் பார்க்கறது ரோட் ஷோஸ் பார்க்குறோம். இதை வந்து இந்த மாதிரி வந்து தவறாக பேசுவது பார்க்குறோம். அரசியல் கட்சி தலைவர்கள் கேவலமாக தப்பான வார்த்தைகள் பேசுகிறது, பொய்களை அள்ளி வீசுவது, இதை தான் இன்றைக்கி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோமே. நாங்கள்லாம் வந்து அன்னைக்கு வந்து தலைவர்கிட்டலாம் நாங்கள்லாம் இருந்திருக்கோம். இந்த மாதிரியான வந்து நான் அநாகரிகமான பேச்சு, நாகரிகம் இல்லாமல் மேடையில் பேசுவது, இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. எல்லாமே நாகரிகம் இல்லை, உரிமையில் பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளோ கேட்கவே கஷ்டமாக இருக்குது. இப்படியெல்லாம் தலைவர்கள், இவங்கெல்லாம் தலைவர் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், என்னன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் சார்.
இப்போ பிஜேபியில் வந்து ஆட்களே இல்லாத மாதிரி, ஆட்களே இல்லாமல் தான் கவர்னர் போன்றவர்களை ரிசைன் பண்ணிட்டு வந்து இங்கே தொகுதியில் நிற்கிறாங்க. அது எப்படி மேடம் பார்க்குறீங்க?
சார், அவங்க ஆட்கள் இருக்காங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். இவங்களுக்கு கவர்னராக இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு திரும்பவும் வந்து நாங்கள் வந்து இன்னொரு 5 வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இவங்க கவர்னராக இருக்கும்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? கவர்னர்ன்றது அந்த 2 ஸ்டேட்டுக்கு இருந்தாங்க, ரைட்டு, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நீங்கள் இருப்பது தமிழ்நாடு தானே, நீங்கள் மக்களை இங்கே வந்து பார்த்துருக்கலாமே. சனி ஞாயிறு அன்னைக்கு மாதத்தில் ஒரு 2 முறையாவது தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை கொண்டிருக்கலாமே. தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் அவர்கள் அவங்க பிஜேபி தலைவராக இருக்கும் போதும் யாருக்கும் ஒன்றும் பண்ணலை, அவங்க கவர்னராக இருக்கும் போதும் யாருக்கும் ஒன்றும் பண்ணலை. இப்போ என்ன பண்ண போகிறாங்க தொகுதிக்கு சொல்லுங்கள்? அந்த தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களாவது அந்த அம்மா ஒரு எம்பி போய் ஏதோ குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இந்த அம்மா 2 இடத்துல கவர்னராக இருந்தது. இங்கே வெறும் விழாக்களுக்கு மட்டும்தான் வருவாங்க. ராஜபோஜ வாழ்க்கை, பெரிய ஒரு வசதியான வாழ்க்கை யாரால் வந்தது? எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் உங்களை அடையாளப்படுத்தி கொடுத்தாங்க. அவங்களே நீங்கள் திரும்பி பார்க்கல. வெறும் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அதை பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் நாடார் கம்யூனிட்டியில் உள்ள பெரிய பெரிய தொழிலதிபர் ஃபங்க்ஷனுக்கு வர்றது, விஜிபி மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்து எட்டி பார்த்துட்டு போவாங்க. இப்போ தானே சார் மக்களை சந்திக்கிறாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இப்போ தானே மக்களை வந்து பேசுகிறாங்க. நான் எனக்கு ஓட்டு போடுங்க, நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன். முந்தா நாள் 4 நாளைக்கு முன்னாடி கூட கனிமொழி மேடத்தை வந்து அவ்வளோ கேவலமாக வந்து மேடையில், நீங்கள்லாம் ஒரு படித்தவங்களா, நீங்கள்லாம் கவர்னராக இருந்தீங்களே, இதுக்கெல்லாம் தெரியாதா, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுன்னு தெரியாதா? இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் சார். மக்கள் பார்த்துட்ருக்காங்க சார், மக்கள் எல்லாமே வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க.
மேடம், அரசியலை தாண்டி கேப்டன் மறைவுக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அரசு மரியாதையோட அவர் இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க.
ஆமாம் ஆமாம்
எல்லாம் இப்போ அவங்களோட அந்த கட்சியோட இது எப்படி மேம் பார்க்குறீங்க?
சார், நன்றி மறப்பது நன்று என்று, நன்றல்ல அன்றே மறப்பது நன்றுன்ற மாதிரி நான் நன்றியை என்றைக்குமே மறக்கக்கூடாது. அவர் செய்ததை மறக்கக்கூடாது. உங்களுக்குன்னு சரி நான் கேட்குறேன், ஜெயலலிதா அம்மா இருந்தால் இந்த இவருக்கு அரசு மரியாதை கிடைச்சிருக்குமா சொல்லுங்கள்? நிச்சயமாக கிடைச்சிருக்காது. நான் சொல்கிறேன், நிச்சயமாக கிடைச்சிருக்காரு அரசு மரியாதையுடன். அந்த உடலை வந்து தகனம் பண்ணாங்க. இவர் அவ்வளோ பெருந்தன்மையான ஒரு முதலமைச்சர். அவர் உடனே அரசு மரியாதை கொடுத்தாரு, தானே வந்து நின்னார். அது எடுக்கும் போதும் வந்தாங்க. அவர் இளையவர் உதயநிதி அவர்களும் வந்தாங்க. இவ்வளோ ஒரு மரியாதையோடு நாம் வந்து தமிழக அரசு உங்களுக்கு மரியாதை பண்ணாங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், வந்து கூட்டணி கிட்ட அதெல்லாம் பேசலை, அசிங்கமாக பேசாதீங்க ஸ்டேஜில். நீங்கள் என்ன தலைவர் கலைஞரை பற்றி பேசுகிறீங்க? அவ்வளோ அசிங்கமான வார்த்தைகளெல்லாம் பேசுகிறீங்க. இந்த மாதிரி வார்த்தைலாம் அந்த அம்மா பேசவே கூடாது. அந்த அம்மாவை போய் இடையில வந்து இந்த இறப்புக்கு அப்புறம் நான் போய் சந்தித்தேன். நீங்கள் உங்கள் உடல்நிலையை பார்த்துக்குங்க, நீங்கள் ரொம்ப மெலிந்து காணப்படுறீங்க, உங்கள் உடல்நிலையை பார்த்துங்கன்னு நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் இந்த எலெக்ஷன் நேரத்தில் வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம் அந்த அம்மா கொஞ்சம் நாவடக்கம் தேவை சார். என்னமோ அரசியலில் தான் தான் என்னமோ பெரிய புள்ளி மாதிரி பேசுகிறாங்க. நான் வந்து ஜெயலலிதாவை ஃபாலோ பண்ணுறேன், அவங்க தான் எனக்கு ரோல் மாடல். ஆமாம், ஜெயலலிதா அம்மா மிகவும் நல்லவர், நான் குறை சொல்ல வரல. அருமையான ஒரு முதலமைச்சர், நல்ல முதலமைச்சர். அவங்கள எந்தலையுமே நாங்கள் யாருமே குறை சொல்ல மாட்டோம். ஆனால் அந்த அம்மா மாதிரி சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு அந்த அம்மா மாதிரி எல்லாத்துக்கும் வந்து வந்து கணக்கில்லாத ஒரு சொத்துக்களை வந்து அள்ளி கொட்டணும்னு அந்த அம்மா அதனால் ரோல் மாடலா, எதனால் அந்த அம்மா ரோல் மாடல்னு சொல்கிறாங்க ஜெயலலிதா அம்மாவுன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நாவடக்கம் தேவை. தலைவரெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் வந்து நல்லதில்லை, படித்தவர்களுக்கு நல்லதல்ல.
மேடம், ஸ்டார் தொகுதின்னு சில தொகுதி எடுத்தால் விருதுநகர் தொகுதி ஒன்று வருது. கட்சியே வந்து பிஜேபியோட இணைச்ச radhikasarathkumar, இன்னொரு சைடு கேப்டன் மகன்ற அவரோட பேர். அந்த அனுதாபங்கள் ஓட்டு கேப்டன் மகனுக்கு வரும், அதனால தான் அங்கே நிற்க வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி வருது. அந்த தொகுதி மட்டும் எப்படி மேடம்?
சார், ராதிகாலாம் ஒரு அதெல்லாம் ஒரு ஸ்டார் தொகுதி. இதெல்லாம் எனக்கு இதெல்லாம் வந்து வேணாம் சார், எனக்கு டென்ஷன் ஆகிறேன். ஏன்னா இந்த அம்மாலாம் என்னத்தை போய் ஸ்டார் தொகுதியில் போய் நின்று இந்த அம்மா போய் பார்லிமெண்ட்டு போய் என்ன பண்ண போகிறீங்க, என்ன தான் பண்ண போகிறீங்க?
என் சீரியலை இன்னும் மேம்படுத்துங்க, இன்னும் 40 சீரியல் எடுக்கணும் வர போகிறீங்களா? ரேடான் டிவியை மேம்படுத்துங்கன்னு கேட்கறதுக்காக பார்லிமெண்ட் போகிறீங்களா? நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க மக்களுக்கு? உங்கள் வீட்டுக்கார் சரத்குமார் வந்து கட்சியை வச்சு சொல்லாமல் கொள்ளாமல் கலைச்சிட்டு பிஜேபியில் வந்துட்டார். நீங்கள் எதுக்கு வந்தீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த அம்மா வந்து எம்பி ஆகி நான் என்ன செய்ய போகிறாங்க? இந்த மாதிரியான சினிமா நடிகர்கள் நடிகைகள் எல்லாம் இப்படியெல்லாம் வந்து வந்து நாசம் வந்து நம்ம சமுதாயத்தை கெடுக்காமல் சும்மா இப்போ எதுவாக இருந்தாலும் போதும், இந்த 10 நாள் உயிரே போனால் கூட எப்படியாவது ஓட்டை வாங்கின்னு போய் பார்லிமெண்ட்டில் உட்காரணும்னு நினைக்கிறாங்க. அதாவது சார், இவங்களுடைய காலம் சினிமாவில் முடிந்து விட்டது. அடுத்ததுக்கு எலெக்ஷன் இதுக்கு வராங்க, அரசியலுக்கு வராங்க. அரசியலுக்கு வந்து இப்போ வந்து பிஜேபி தான் இவங்க பேசுனாங்களே, அதை ரெக்கார்ட் போட்டு காட்டணுன்னா தலைவர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு பாசம் பற்று திமுக மேலே பேச்செல்லாம் அப்படி இருந்தது. முதல்ல தலைவரெல்லாம் வந்து அப்பா அப்பா அப்பான்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சு? இன்றைக்கி உக்காந்து இல்லாததெல்லாம் பேசுகிறீங்களே. இவங்கெல்லாம் வந்து அரசியல் தலைவர்கள் லாக்கியற்றவர்கள் சார். இவங்களுக்கெல்லாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அந்த அந்த விஜயகாந்த் அவங்களுடைய மகன் விஜயபிரபாகர் வந்துட்டு போகட்டுமே. இதெல்லாம் இந்த மாதிரி ஆளெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. இவங்களே வந்துட்டு போட்டோம், இந்த விஜயபிரபாகரனே ஜெயிச்சுட்டு போட்டோமே.
அனுதாப ஓட்டுகள் தான் அவருக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க.
டெஃபினட்டாக சார், வெறும் அனுதாப ஓட்டு தான், வெறும் அனுதாப ஓட்டு. இந்த எலெக்ஷனோட தேமுதிக வந்து அவ்வளோதான், பை சொல்ல வேண்டியதுதான், குட் பை.
இப்போ இந்த தேர்தல் வந்து 2026க்கு ஒரு முன்னோட்டம் மாதிரியே சொல்லலாம். இப்போ அந்த 2026 தேர்தலில் வந்து முக்கியமாக வரப்போகிறது விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு அவரும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க ஒரு டஃப்பான காம்படிட்டர் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
சார். விஜய் ஈவன் எங்கள் வீட்டில் கூட என் பொண்ணு வந்து நான் விஜய்க்கு தான் ஓட்டு போட போகிறேன்னு சொன்னா, ஏம்மா நம்ம திமுக என்னம்மா தாத்தாலேருந்து எல்லாம் இருக்காங்க. இல்லை மம்மி விஜய், இது வந்து ஒரு மாயை சார். இப்படியே தான் ரஜினிகாந்த் சார் பண்ணார். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எங்கள் மரியாதைக்குரிய ஆரம்பி அவர்கள் வந்து உயிரிழந்தார். அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி ரஜினிகாந்த் அவர்கள் வருவாங்க வருவாங்கன்னுட்டு அந்த எம்ஜிஆர் மன்றமே வந்து ஆரம்பித்து எல்லாரும் நாங்கள் எல்லாரும் கூட இருந்து பிரயாணம் பண்ணி இது வந்து அடுத்த கட்டம் விஜய். இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்ஷனாக. அதாவது சார், விஜய் எங்கெல்லாம் என்ன தெரியும்? மக்களுடைய கஷ்டம் தெரியுமா? மக்கள் தினம் கஞ்சி சாப்பிட்றது தெரியுமா? குழந்தைங்க கஷ்டப்படுறது, குடும்ப கஷ்டம் தெரியுமா? ஒரு கேஸ் விலை தெரியுமா? என்ன தெரியும்? விஜய் எல்லாம் வந்து என்ன சார் பண்ண முடியும்? இவங்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? இப்படியே தான் இதே தொடர்ந்து சினிமா நடிகர்களால் அரசியலுக்கு தொல்லை, சினிமாவுக்கும் தொல்லை. அதனால் வந்து இதை ஒரு ஃபேக்ஷனாக எடுத்து நாங்கள் பேசலை சார்.
இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே எடுத்துக்கிட்டா காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய மரியாதை இல்லை. அவங்க பல இடத்துல தோத்துட்டு வர்றதுனால அவங்களுக்கு பெரிய, ஆனால் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இங்கே வந்து காங்கிரஸை தூக்கி சுமக்கிறாரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்படி இல்லைங்க சார். அவருடைய ஒரே நோக்கம், முதலமைச்சர் அவர்களுடைய ஒரே நோக்கம், இந்த மதவாதம் உள்ளே வரக்கூடாது, மதவாத சக்தியிலே ஒழிக்க வேண்டும். இந்த மதவாத சக்தி இருந்தால் மக்களுக்கு வந்து விரோதமான ஒரு சக்தி என்பது தான் அவருடைய எண்ணம். மற்றபடி காங்கிரஸை தூக்கி பிடிச்சி என்ன பண்ண போகிறோம்? காங்கிரஸுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அது ஒரு மாபெரும் இயக்கம்.
மாபெரும் இயக்கம் மட்டும் இல்லை, அன்னைக்கு நேரு, அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மா எல்லாம் இருந்து இன்றைக்கி ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் எல்லாமே அவ்வளோ அழகாக வந்து எல்லாமே கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு வந்து காங்கிரஸ் தான் ஆள வேண்டும், காங்கிரஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கணாங்க. அந்த காங்கிரஸில் வந்து இடையில இருக்கிற தலைவர்களை வந்து பேரை கெடுத்துட்டாங்களே தவிர காங்கிரஸோடைய இந்த மாதிரி இன்றைக்கி அவங்களுடைய பெரும் தலைவர்களெல்லாம் நல்லது தான் பண்ணிட்டு போனாங்க. அவங்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க, நல்லது பண்ணிட்டு போனாங்க. இந்த இடைப்பட்ட தலைவர்களை தான் கட்சி பேரை கெடுத்து போயிட்டு நாசம் பண்ணி இன்றைக்கி நிலவைக்கு காரணமே இந்த தலைவர்களால் தான் சார். இடைப்பட்ட தலைவர்களை வந்து கட்சியை வந்து நாசம் பண்ணி எப்பவுமே சண்டை சச்சரவுகள், அதுக்கு வந்து ஒரு கூட்டாக சேர்ந்து எதையும் செய்யணுன்ற நோக்கமே காங்கிரஸில் இல்லை. எப்பவுமே வந்து அவங்களுக்குள்ளார ஒற்றுமையே கிடையாது. அந்த ஒற்றுமையால் தான் இவ்வளோ வந்து பிரச்சனை. இன்றைக்கி திமுக இன்றைக்கி நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படியாவது வந்து மதவாத சக்தி போகணுன்னு தான் சொல்கிறாரே தவிர காங்கிரஸ் வந்து தூக்கி பிடிக்கணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை.
நாளை ஒருவேளை ரிசல்ட் வந்துட்டு யாருக்குமே அதிக பெரும்பான்மை கிடைக்காம ஒரு கூட்டணி ஆட்சின்ற வரும்போது திமுக லீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு பிரதமரே ஒரு திமுகல இருந்து ஒருத்தர் வரணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா கலைஞரும் இது வரைக்கும் அதுக்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. விபி சிங், சந்திரசேகர் ராவ் அப்படின்ற அவரே கொஞ்சம் போய் தள்ளியே நின்றுட்டாரு. ஆனா இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரடியாக ஒரு அவர் கட்சியிலேருந்து ஒரு பிஎம் கேண்டிடேட் அனுப்பணும்னு நினைக்கிறீங்க?
டெஃபினட்டாக சார், நாங்கள் எதிர்பார்க்கறது தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே ஒரு பிஎம் கேண்டிடேட் ஆகணுன்றது தான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.